எனது அன்பான வணக்கம். நாம் இலக்கணம் எழுத்ததிகாரம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நாம் தொடர்ந்து அதை பார்க்கலாம். மகிழ்ச்சியாக வாங்க, சந்தோஷமாக படிக்கலாம். படிப்பு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுன்னா மதிப்பெண்ணும் ரொம்ப மகிழ்ச்சியாக நம்மளை நோக்கி வரும் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கணும். சரிங்களா? வாங்க. இப்போ எழுத்துக்களை என்ன பண்ணியிருக்காங்க, முதல் எழுத்து சார்பெழுத்துன்னு ரெண்டு வகையாக பண்ணியிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க. இதில் முதல் எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்ன அப்படின்னா உயிரும் மெய்யும் முதல் எழுத்தாகும். அந்த ரெண்டு எழுத்து இருந்தால் தான் மற்ற எழுத்துக்கள் எல்லாமே தோன்றும். வாக்கியங்கள் தோன்ற வேண்டும், வார்த்தைகள் தோன்ற வேண்டும் என்றால் இந்த ரெண்டு எழுத்து வேணும். எழுத்துகள் தோன்றுவதற்கும் உயிர்மெய் எழுத்து தோன்றுவதற்கும் ரெண்டு வேணும். அதனால தான் முதல் எழுத்துகள் அப்படின்னு நாம் சொல்கிறது உயிரும் மெய்யும். இந்த உயிரையும் மெய்யையும் கொண்டு பிற இலக்கணங்கள் தோன்றுகின்றன. சார்ந்து வரக்கூடிய காரணத்தினால சார்பெழுத்துக்களை 10 வகையாக பிரித்திருக்கிறார்கள். அது என்னென்ன சார்பெழுத்துகள் அப்படின்னா உயிர்மெய், ஆய்தம், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சார்பெழுத்துக்களை 10 வகையாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். அடுத்தது பாருங்க, இந்த உயிர்மெய் நமக்கு தெரியும். உயிர்மெய்ய வல்லினம் மெல்லினம் இடையினம் மூணாக பிரிச்சிருக்காங்க. ஆயுத எழுத்து பிரிக்கலை, ஏன்னா அது ஒரே ஒரு எழுத்து தான். அந்த ஆயுத எழுத்துக்கு தனிநிலைன்னு பேர், முப்பார் புள்ளின்னு பேர். அது தனித்து இயங்காது. அது இரண்டு சொற்கள், அதாவது எஃகு அப்படின்னு சொல்கிறோன்னா ஒரு உயிரெழுத்தையும் ஒரு உயிர்மெய் எழுத்தையும் சார்ந்து தான் வரும், தனித்து இயங்காது, மிக நுண்ணிய ஒலி உடையது. அதுதான் ஆயுத எழுத்து. உயிரளபெடை அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 3 வகையாக அந்த உயிரளபெடை வரும். எப்படி வரும் அப்படின்னா செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை அப்படின்னு 3 வகையாக உயிரளபெடை வரும். இது நான் ஏற்கனவே நம்மளோட வீடியோவில் போட்டிருக்கேன். உடனே அதுக்குள்ளார போய் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும். நான் வரிசைப்படுத்தி போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, அதுக்கப்புறம் உயிரிழப்படையை 3ஆக பிரிச்சிருக்காங்க. ஒற்றளபெடை ஒன்றும் பிரிவு கிடையாது. ஆயுத இது மெய்யெழுத்து அளபெடுத்து வருவது. அளபெடை அப்படின்னாலே தன்னுடைய மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிப்பது அளபெடை, குறுகி ஒலிப்பது குறுக்கம். இதுதான் இருக்கக்கூடிய வேறுபாடு. அளபெடை அப்படின்னு சொன்னாலே நீண்டு ஒலிப்பது அப்படிங்கிறத நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க, குற்றியலிகரம் சொல்லிட்டேன். குற்றியலிகரத்துக்கு எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா குற்றியலுகரத்துக்கு முன்னால் யா என்னும் எழுத்து வரும்போது குற்றியலுகரம் குற்றியலிகரமாக தெரியும். அதுதான் குற்றியலிகரம்.
அதுக்கப்புறம் ஐகார குறுக்கம், ஐகாரம் குறுகி வருவது ஐகார குறுக்கம். ஔகார குறுக்கம், ஔகாரம் குறுகி வருவது. அதாவது அவ் என்னும் எழுத்து இரண்டு மாத்திரை அளவில் ஒலிக்காமல் குறுகி ஒலிப்பது, அதற்கு தான் குறுக்கம் அப்படின்னு பேர். அதே மாதிரி தான் ஐ என்னும் எழுத்து தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பதற்கு குறுக்கம் அப்படின்னு பேர். மகர குறுக்கம் அதுவும் அப்படிதான், தனக்குரிய மாத்திரையில் இருந்து குறைந்து ஒலிப்பது. ஆயுத குறுக்கம். அதுக்கப்புறம் இந்த குற்றிய லுகரத்தை என்ன பண்ணியிருக்காங்க, 6 வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா வன்றொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம். இதுவும் நான் ஏற்கனவே நம்முடைய வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். குற்றியலுகரம் என்றால் என்னன்னு நீங்கள் அங்கே போய் தேடுனீங்க அப்படின்னா இலக்கணங்களை உங்களுக்கு ரொம்ப புரிகிற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அதை படித்தாலே என்னென்னு தெரிஞ்சிடும். அடுத்தது இந்த புணர்ச்சி. புணர்ச்சியை இரண்டு வகையாக பிரித்திருக்கிறார்கள். இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சின்னா இயல்பாக எந்த மாற்றமும் அடையாமல் பிரிவது. புணர்வது, புணர்வதுன்னா ரெண்டு எழுத்து, ஒரு வருமொழியும் ஒரு நிலைமொழியும் சேருவது. அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். ஒரு நிலைமொழியும் ஒரு வருமொழியும் சேரும்போது எந்த மாற்றமும் நிகழாமல் அப்படியே சேர்ந்தது அப்படின்னா அதுக்கு இயல்பு புணர்ச்சி அப்படின்னு பேர். விகார புணர்ச்சி அப்படின்னா இந்த விகார புணர்ச்சியை மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னென்ன விகாரம் அப்படின்னா தோன்றல் விகாரம். தமிழ் கூட்டல் தாய் தமிழ்த்தாய் அப்படின்னு போடுறோம்ல நம்ம, அந்த மாதிரி வரும்போது அதுக்கு தோன்றல் விகாரம் அப்படின்னு பேர். ஒரு எழுத்து புதிதாக தோன்றுகிறது, அதனால் அதுக்கு தோன்றல் விகாரம் அப்படின்னு பேர். திரிதல் விகாரம் அப்படின்னா வில் கூட்டல் கொடி அப்படிங்கிறது விற்கொடி அப்படின்னு வருது. அப்போ இல் என்னாகிறது, இற்றாக மாறுகிறது. அந்த மாதிரி வரும்போது அது என்ன ஆகிறது, திரிதல் விகாரமாகிறது. இது எல்லாமே ஏற்கனவே நம்முடைய வீடியோவில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள், மிக எளிதாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது கெடுதல் விகாரம். கெடுதல் விகாரம்னா எழுத்து மறைவதும் தோன்றுவதும் ரெண்டு விதமாகவும் அந்த விகாரம் இருக்கிறது. கெடுதல் விகாரம். மனம் கூட்டல் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லும்போது மன மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். மகர ஒற்று இல்லைங்க, மகர ஒற்று வராமல் போய்விடுகிறது. அதனால் அதுக்கு கெடுதல் விகாரம் அப்படின்னு பேர். நாடகம் கூட்டல் கலை அப்படின்னு போடும்போது நாடகக்கலை அப்படின்னு நம்ம இக்கு சேர்த்து எழுதுவோம். அப்போ நாடகம் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய மகர ஒற்று போயிடுது, இக்கு என்ற இன்னொரு எழுத்து தோன்றுகிறது. அந்த மாதிரி ஒரு எழுத்து மறைந்து இன்னொரு எழுத்து தோன்றுகிறது. இந்த ரெண்டுமே நடக்குது. இது கெடுதல் விகாரம். இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். மகிழ்ச்சியாக படிங்க. அதை ரொம்ப ஆர்வத்தோடு நீங்கள் பார்க்க பார்க்க பாடம் மிக எளிதாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும், மறுபடி மறுபடி பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அது உங்களுக்கு தொடர்ந்து கிடைப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.